ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த பூர நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக பூர நட்சத்திரம் நாலு பாதமும் சிம்ம ராசிக்குள்ளதான் வரும். பொதுவா இந்த நட்சத்திர அதிபதி யாரு? சுக்கிர பகவான். மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? மகாலட்சுமி அம்பாளுடைய அனுகிரகம் பெற்றவங்க இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த நட்சத்திரத்துடைய பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், நீங்க எது மாதிரி விஷயத்துல ஈடுபாடு பண்ணணும், அதாவது எது எந்த லைன் எந்த ஒரு விஷயத்துல போனா உங்களுக்கு நல்லா இருக்கும், இதுக்கான வீடியோ தான் ஃபுல்லா அந்த நட்சத்திர பலன்.
நாலு பாதத்துக்குமே தனித்தனி பலன். நல்லா பாருங்க. பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், நான்கு பாதம் வரும். நான்கு பாதத்துலயும் பூர்ணத்துல பிறந்தவங்க ஒரே மாதிரி குணம் இருக்காது. பார்த்திருப்பீங்க, பூர்ணத்துனா ஒரே குணம் யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் அவங்கள்ட்ட இருக்கும். அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அது இல்லாம எந்த துறையில போனா உங்களுக்கு நல்லா இருக்கும், இதையும் சார்ந்து பார்க்க போறோம். அடுத்த விஷயம் திசா புத்தி. உங்களுக்கு எந்த திசை வந்தா யோகமான திசை, எந்த திசை வந்தா பலவீனமான திசை, உங்களுக்கு பகை கிரகம் வந்தா என்ன பண்ணும், நட்பு கிரகம் வந்தா திசை வந்தா எப்படி இருக்கும், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த நட்சத்திரத்துடைய குணம். பொதுவா பூர்வ நட்சத்திரங்கிறது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம், ஆசையான நட்சத்திரங்கிறாங்க. என்ன நட்சத்திரம்? ஒருத்தரை கவரக்கூடிய நட்சத்திரம் இந்த பூர்வ நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க. ஒரு இவரை பார்த்தவனே பிடிக்குதுயா, பார்க்க அவர் சொல்ற விஷயம் எல்லாமே நல்லா இருக்கியா அப்படிங்கிற ஒரு தன்மையான குணம் பூரணத்துல பிறந்த போய் கண்டிப்பா இருக்கும். இவங்க இவங்களுடைய சொல்லுக்கு பயங்கரமா ஒரு மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும். பூரத்துல பிறந்துட்டா மட்டும் இந்த குணம் அப்படியே இருக்கும். ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்றாருன்னா அந்த வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். அதுல ஒரு ஒரு எப்படின்னா ஒரு மெருகு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தை நச்சுன்னு போய் சேரும் மற்றவங்கள்ட்ட. ஒரு அன்பான குணங்கள் இருக்கும். ரொம்ப நாகரிகமான குணம் எடுத்தே சொல்லலாம். பூர்ணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக இருப்பாங்க, ஒரு அடக்க ஒடக்கமா இருப்பாங்க, ஒரு அன்பான ஒரு குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும். ஒரு கலையை ரசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க, அதிகமா கலையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபரா இருப்பாங்க, இந்த ரசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே இந்த நான்கு பாதத்துல பிறந்தவங்க ஆசைகள் அதிகம் இல்லாத ஆளே கிடையாது. ஆண்களா இருந்தாலும் பெண்ணுடைய தன்மை இருக்கும், பெண்களா இருந்தாலும் அந்த அடக்க ஒடக்கம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இதுதான் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பூரத்துல பிறந்தா எல்லா புண்ணியம் கிடைக்குங்கிறாங்க. இந்த நட்சத்திரத்துடைய குணம் சொல்றேன். அது நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும், ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். மெயினா இந்த நட்சத்திரத்தை பத்தி நான் பேசுறேன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும் மெயினா பாத்துக்கோங்க. நீங்க என்ன லக்னம்னு பாத்துக்கணும். ஏன் இது ஒரு பொது பலன் தான். உங்க லக்னத்துக்கு எப்படி சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு பாத்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும் தயவு செய்து. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியும் கொடுக்குறேன். இப்ப பலனுக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்காங்க, அதாவது பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, நீங்க எத்தனாம் பாதத்துல பிறந்திருக்கன்னு உங்களுக்கு தெரியும். அதற்கான வீடியோ தான் இது. ஒண்ணும் இல்ல, பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தாங்கன்னா இவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? பொதுவா பாருங்க, தைரியமான குணம் இருக்குங்கிறாங்க. பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க தைரியமான ஒரு குணம் இருக்கும். குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய குணம் இருக்கும். ஒரு பொது சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
அதாவது பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க அந்த குணம் அப்படியே இருக்கும். ஒரு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு, அரசாங்க தொடர்பு, இல்ல அரசு மூலம் அனுகூலம், ஒரு ஆணுடைய தைரிய வீரியம் பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்கிறாங்க. நான் ஆம்பளடா அப்படிம்பாங்கல்ல, அந்த குணம் இவங்கள்ட்ட அப்படியே இருக்கும். பெண்ணா இருந்தாலும் ஆணுடைய தைரிய வீரியம் இவங்கள்ட்ட இருக்குங்கிறாங்க. அரசாங்க தொடர்புல ஈடுபாடு வாடு பண்ணுவாங்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க? அரசாங்க விஷயத்துல ஈடுபாடு பண்ணுவாங்க, பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணுவாங்க, குடும்பத்தை எடுத்து நல்லா பக்குவமா பார்ப்பாங்க. அது மாதிரி நிறைய விஷயம் இந்த பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. இதுதான் இவங்கள்ட்ட உள்ள மைனஸ். நேர்மைக்கு மட்டும்தான், நேர்மைக்கு மட்டும்தான் நான் தலை வணங்குவேன், இது என்னுடைய கேரக்டர், இப்படிதான் நான் அப்படிம்பாங்க. பூர நட்சத்திரம் ஒன்னாம் பார்க்க பார்க்கறதுக்கு முக லட்சணம் அப்படி இருக்கும், அழகா இருப்பாங்க, தோற்றத்தோட இருப்பாங்க. இது இவங்களுடைய இயல்பான குணம். அது ரெண்டாம் பாதத்துக்கு போவோம். பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தை பிறந்தவங்க ரோப்பாக ஒருத்தரை பார்க்கணும்னா டக்குன்னு ஒரு கவருவாங்களா, அந்த குணம் அதிகமா இருக்கும். எப்போதுமே தொழில் மேல நிறைய வேலை உத்தியோகத்துக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. இவங்க எப்போதுமே ஒரு வேலை கொடுத்தா ஒரு ஆக்டிவிட்டா டக்கு டக்கு டக்குன்னு போய் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். எப்படி பேசி யாருக்கிட்ட எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க நல்லா பாருங்க. பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எப்படி பேசி எந்த காரியத்தை முடிக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன பேசினா உனக்கு சரியா வரும்னு சொல்லி கரெக்டா பேசுவார். இவர் பேச மாட்டார். ஒரு வார்த்தை வச்சாரா நச்சுன்னு இருக்கும் அந்த பேச்சு. இவர் பேச்சுக்கு யாருமே எதிர்ப்பு பேச முடியாது, அந்த அளவுக்கு பேசுவார். பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல புத்திசாலி குணம் அதிகமா இருக்கும். பேச்சால சம்பாரிச்சுட்டு போயிடுவார்னு அர்த்தம். எப்படி? இவர் பேச்சால சம்பாரிச்சுட்டு போயிடுவார், இவர் அழகால சம்பாரிச்சிடுவார். இவருடைய பேச்சுத்தன்மை அப்படி அழகா ஒரு அற்புதமா இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். கண்டிப்பா எல்லா நேரம் வேலை பார்க்கறவங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில நிறைய போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், பிரச்சனைகள், அவமானங்கள் இதை தாண்டி தான் வருவாங்க. ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும் எடுத்து பார்த்துக்க, வாழ்க்கையில நிறைய தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய குணம் இருக்கும். அடுத்து மூணாம் பாதத்துக்குள்ள போவோம். இவங்களுடைய குணம் சூப்பரா இருக்குங்க. பொதுவா அரசியல்வாதினா இவங்க தான். மூணாம் பாதத்துல பிறந்தவங்க அரசாங்க தொடர்பு, பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபடுவாங்க. நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும், பொதுமக்களுடைய சேவை அதிகமா இருக்கும். மனைவி மேல ரொம்ப பாசத்தை காட்டுவாங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப அதிகமா இருப்பாங்க. ஒரு பத்து பேரை சுத்தி இவங்க இவங்களை சுத்தி ஒரு பத்து பேர் இருக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பொதுமக்களுடைய சேவையில அதிகமா தீ ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரே நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க தான். அப்படியே தொடர்பு அப்படியே டக்குன்னு இழுப்பாங்க. எல்லாமே இவங்க சொல்லி பத்து பேர் இருக்கும். நல்ல ஒரு அன்பான குணம், ஒரு நீதியான நேர்மையான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பார்க்க ஒரு முகலட்சுமி மகாலட்சுமி தோற்றம் இவங்கள்ட்ட இருக்கும்னு நான் சொல்லுவேன்.
இந்த கிரகத்துடைய தன்மை இவங்களுக்கு அப்படியே இருக்கும். அதாவது ஒரு கவரக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கும். சிற்பி கலை எல்லா கலையிலையும் பயங்கரமான ஆளா இருப்பாங்க. ஓவியம், இசை, கலை, ஆன்மீகம் இது எல்லாத்துலயும் பயங்கரமான டெக்னிக்கான ஆள் யாருன்னா இவங்க தான். ஒரு படத்தை வரைய சொல்லுங்களேன், அழகா அப்படியே டெக்னிக்கல் போட்டு அழகா சூப்பரா வரவாரு. அப்படியே நான் தான் கலைம்பாரு. அப்படிப்பட்ட குணமும் இருக்கும். அடுத்து நான்காம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. மருத்துவர்கள் எடுத்துக்கணும். நாலாம் பாதத்துல பிறந்தவங்க நிறைய பேர் மருத்துவர்கள். அது ஒரு அபயகாபரா ஒரு பயங்கரமான வேலைகள், ஒரு தனிமையை விரும்பக்கூடிய குணம், தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம், டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணக்கூடிய குணம், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணம். நமக்கு ஏன் இப்படி நடக்குது ஒரு விஷயத்த ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே மூளையை போட்டு கசக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. டக்குன்னு ஒரு விஷயத்த ஷேர் பண்ண மாட்டார் ஒருத்தர்கிட்ட. பயங்கரமான ஒரு போட்டிகள், ஒரு பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லா எதிர்ப்பையும் நின்று கடைசியில ஜெயிச்சுட்டு தான் அந்த விஷயத்துல வருவார். ஒரு தைரிய குணம், ஒரு தன்மையான குணம், நேர்வழியோட போய் ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்கும்? பூர்ணத்துல நாலாம் பாதத்துல பண்ணுவங்க பயங்கரமான பிசினஸ் மேனா இருப்பாங்க. இந்த நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த குணம் இவங்கள்ட்ட அப்படியே இருக்கும். கரெக்டான ஒரு கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மைண்ட் கெப்பாசிட்டி, ஆராய்ச்சி பண்றது, டெக்னிக்கலான விஷயம் யோசிக்கிறது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இதுதாங்க இவங்களுடைய குணம். நான் நாலு விதமான குணத்தை சொன்னேன். இப்ப இவங்களுக்கு என்ன திசை யோகமான திசை, எந்த திசை யோகம் இல்லாத திசை. ஆரம்ப தசை சுக்கிர தசை இருபது வருஷம். அது எப்படின்னா அது ஒவ்வொரு பாத்தை பொறுத்து ஒரு பா நாலு பாதம் இருக்குன்னா அப்ப ரெண்டு பாதத்துல பிறந்தாங்கன்னா பத்து வருஷம் தான் சுக்கிர தசை. நல்லா பாத்துக்கணும். பத்து வருஷம் சூரிய தசை அங்கிட்டு வந்துடும். இப்ப மேக்சிமம் ஒன்னாம் பாதத்திலே பாத்தீங்கன்னா இருபது வருஷம் சுக்கிர தசை தான் வரும். சுக்கிர தசை எப்படி லக்னத்தை பொறுத்து நல்லா இருந்தா நல்ல ஒரு யோகம் இருக்கும். படிப்பு கல்வியில டாப்பா வருவாங்க. சுக்கிர தசை ஆரம்ப தசை சொல்றேன். சுக்கிர தசை ஆரம்ப தசை ஒரு படிப்பு கல்வியில டாப்பா வருவாங்க. ஒரு சில குழந்தை பிறந்தவொடனே வீட்டுல ஒரு கர்மன்னு சொல்லுவாங்களே, ஏதாச்சும் ஒரு காரியம் இறந்து போறது மாதிரி ஒரு காரியம் ஒரு சில பேருக்கு நடக்கலாம். அந்த குழந்தை பிறந்த பிறகு கொஞ்சம் பெற்றோருக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கலாம் ஆரம்பத்துல. இந்த சுக்கிர தசை ஆரம்ப சுக்கிர தசைங்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்துக்கு ஒரு மனுஷனுக்கு நல்லத விஷயத்தை கொடுக்கும் ஆரம்பத்துல மட்டும் சொல்றேன். இந்த சுக்கிர தசையானது ஆரம்பம் இருபது வருஷங்கிறது கொஞ்சம் ஒரு தடை. எல்லாமே படிப்பு கல்வி மேல நிறைய இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு சில லக்கணத்துக்கு நல்லா இருக்கும், ஒரு சில லக்கணத்துக்கு சுக்கிர தசை சுக்கிர அவுட் பண்ணிடும். அது நல்லா இருந்தா ஆரம்பத்துல இவங்க கோடீஸ்வரா இருப்பாங்க. இந்த குழந்தை பிறந்தாலும் கோடீஸ்வரர் இருக்கும். அதே ஆரம்பத்துல லக்னத்துக்கு வந்து சுக்கிரமான சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர அவுட் பண்ணிட்டு போயிடும். ஆனால் பயங்கரமான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க எல்லா விஷயத்திலையுமே சரி. இவங்க எப்போதுமே சொந்த கால நிக்கிறங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இருபது வருஷம் நல்ல ஒரு டெக்னிக்கலான ஒரு விஷயம், நல்ல ஒரு கலையை விரும்பக்கூடிய விஷயம் எல்லாமே இவங்ககிட்ட அதிகமா இருக்கலாம் சுக்கிர தசை. அடுத்து சூரிய தசை வரும்போது கண்டிப்பா சொந்த கால நின்னே தீருவாங்க.
சூரிய தசை பயங்கரமான ஒரு டாப்பை கொடுக்கும், நூத்துக்கு நூறு பர்சன்ட் கொடுத்துரும் பூரணத்துல பிறந்தவங்க. ஆனா அந்த சூரிய தசை சூரிய பகவான் போய் மறைஞ்சு போய் நீசமாயிட்டாருன்னா சுத்துற ஆறு வருஷம் படுத்தி போனவங்களை. சூரியன் நீசமாக கூடாது, சூரியன் நல்லா இருக்கணும். நல்லா இருந்துட்டா அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசு அதிகாரி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலம், நிறைய ஒரு திறமைகள் எல்லாமே இருக்கும். ஒரு ஒரு இந்த இருபத்தி ஆறு வயசுலேயே நல்ல ஒரு மாற்றங்கள் வந்துடும். இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இவருடைய இவர் உலகத்துக்கே தெரியிறாப்புல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்துக்கணும். இந்த சூரிய தசையானது சூரிய பகவான் நல்லா இருக்கணும், கெட்டு போகக்கூடாது, நல்லா பார்த்துக்கணும், கெட்டு போயிடக்கூடாது. நல்லா இருந்துட்டா இவர் உலகத்துக்கே தெரிவார். நல்ல ஒரு திறமையான தைரியம், வீரியம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்கும் இந்த சூரிய தசை. அடுத்து சந்திர தசை. சந்திர தசை கொஞ்சம் பலவீனத்தை கொடுக்க தான் செய்யும். சுக்கிரனும் சந்திரனும் பகை கிரகம். அந்த சந்திர தசை வரும்போது ஒரு பலவீனத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். என்ன பண்ணுன்னா உடல் ரீதியாக, ஒரு மனக்குழப்ப ரீதியாக, ஒரு பத்து வருஷம் விரைய செலவுகளாக அதிகமாக நிறைய பேருக்கு கொடுத்துரும். எதிர்பார்த்த அளவுக்கு இந்த பத்து வருஷம் ஒரு சுமாரான ஒரு பலனை தான் பார்ப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய் தசை, அதாவது ஏழு வருஷம். இந்த ஏழு வருஷம் செவ்வாய் தசை எப்போதுமே சரி, நல்ல ஒரு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், நல்ல ஒரு உயர்ந்த பொறுப்பு, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு செவ்வாய் தசை யோகத்தை கொடுத்துரும். ஆனா செவ்வாய் நீசமாக கூடாது, மறைவுல போய் நிக்க கூடாது. இது இருந்துட்டா இது எல்லா யோகமும் ஒரு வண்டி, வாகனம், பூமி, எல்லா யோகத்தையும் அழகா ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுத்துரும். நல்ல ஒரு சூப்பரா இருக்கும் செவ்வாய் திசையானது. அடுத்து ராகு வரும்போது கண்டிப்பாக ராகு திசையில தான் இவங்க ஒரு பலவீனத்தை சந்திப்பாங்க. ராகு திசை வரும்போது ஏமாற்றுவாங்க, ஏமாற்றத்தை பார்த்துருவாங்க. வாழ்க்கையில ஏமாற்றம், தடைகள், ஒரு பிரச்சனைகள், காசு பணத்தை கொடுத்து ஏமாறுறது, கொஞ்சம் நிறைய விஷயத்துல ஒரு தடையை பார்க்கறது, சந்திக்கிறது, உடல் ரீதியா தாக்கத்தை பார்க்கறது, இது மாதிரி நிறைய ஒரு சில செலவு அந்த ராகு திசை சிம்மத்தை பொறுத்தவரை, இந்த பூர்ண பொறுத்தவரை ஒரு பலவீனத்தை உண்டு பண்ணும். ராகுக்கு அப்புறம் குரு தசை இவங்களுக்கு எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். குரு வரும்போது ஆன்மீகத்துல பயங்கரமா பட்டையை கிளப்புவாங்க. குழந்தை, குடும்பம், எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ராகு தசை, இந்த குரு தசையானது நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துரும். சனி தசை ஒரு பலவீனத்தை கொடுக்கும். சனி தசை வந்தாலும், சனி புத்தி வந்தாலும் சரி, சந்திர புத்தி வந்தாலும், மெயினா சந்திர புத்தி, சனி புத்தி, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெருசா சொல்லிக்கிறாப்புல ஒரு சில பேருக்கு இருக்காது. எடுத்து பார்த்துக்குங்க இந்த பூர்ண பிறந்தவங்களுக்கு. இருந்தாலும் சனி புத்தி ஒரு பேர் ஒரு சில நல்லதை கொடுத்துரும். ஏன்னா பூர்ண நட்சத்திரங்கிறது சனி பகவான் நட்பு கிரகமா வர்றதுனால ஒரு சில பேருக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அது ஜாதகத்துல இருக்கிற இடத்த லக்னத்தை பொறுத்து. அதனால பொதுப்பலன் பொதுப்பலன் நான் கொடுக்குறேன். ஆனா சிம்மராசியை பொறுத்தவரை எல்லா விஷயத்திலையுமே ஜெயிக்கக்கூடிய குணம், பொதுவான குணம் இவங்கள்ட்ட இருக்கும். அதாவது பூர்ணத்துல அனைவருக்குமே ஒரு அன்பான ஒரு வணக்கம். அடுத்த பதிவுல நம்ம அடுத்த நட்சத்திரத்துல நம்ம சந்திப்போம். நன்றி.